Hi friends, welcome to Priya Lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோங்க. என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் இருக்க பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருக்குங்க. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க இது. எங்கள் அக்கா பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே பூக்கடை தாங்க இருக்கும். ஃபுல்லாக இந்த செவ்வரளி பூ தாங்க அதிகமாக வச்சுருக்காங்க. அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கடையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செவ்வரளி பூலாம் 3 கலரில் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா செம்புலேயே காப்பு, மோதிரம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. ஃபோன் அலௌட் இருக்கான்னு தெரில, போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளங்க இது வந்து ஒரு தெப்ப குளத்தில் சிவபெருமான், நந்தி ரெண்டு பேருமே இருக்காங்க. ஒரு தெப்ப குளம் மாதிரி ஒரு சின்னதாக அழகாக இருந்துச்சு. இதுதாங்க சாமி. இவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. ஓகே, இன்றைக்கி விளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.